ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
அதுதான் இங்க தெரிவிக்கிறார். நித்தியேன விஷ்ணுனா புஷ்டா நித்தியம் புஷ்டாச்ச சத்குணைஹி விஷயர்மே வினா புஷ்டா நித்தியம் சம்வித்து பராத்தனுகு. ஆக நானும் நித்தியேன விஷ்ணுனா புஷ்டா, நித்திய புஷ்டாம்னா விஷ்ணுவாலே நித்தியம் புஷ்டப்படுத்தப்பட்டவள், நித்தியம் புஷ்டாச்ச சத்குணைஹி நற்குணங்களாலே எப்பவும் சேர்ந்தவள், விஷயர்மே வினா புஷ்டா எந்த விஷயத்தையும் சாப்பாட்டையோ தண்ணீரையோ அனுபவிக்காமலே புஷ்டியா இருக்கும் அவள். ஆ நித்திய புஷ்டாம். மூணா சொன்னார் கரீஷினீம். கரீஷினிம்னா முதல் அர்த்தம் கீழே விண்ணப்பம் பண்ணேன். கரீனு, கரீனுனா யானைகள், அந்த யானைகள் பேரிலே பவனி வருகிறாள். கரி இஷு இணு மூணா பிரிச்சுக்கணும். கரீனா யானை, இஷு கதவ் இணு கதவ், யானைகளின் மேரிலே வரவி வருகிறாள். கதவ்னு ரெண்டு சொன்னாரா? ஒண்ணு சொன்னா பொறுமே, கரீனுன்னு போட்டிருந்தாலே கரீனு இணு கதவ், அப்ப யானைகளின் பேரிலே வரவி வருகிறாள் வந்துரும். அது என்ன கரீஷினீம்னா கரி இஷு இணு என்று ரெண்டு தாத்து சேர்றது, ரெண்டுத்துக்குமே கதவ் கதவ், இஷு கதவ் இணு கதவ், ரெண்டுத்துக்கும் சென்று கிட்டுகிறாள் தான் அர்த்தம். கரி கரின்னு யானைகள் பேரிலே ஏறி அமர்ந்து தான் அடியவர்களை சென்று கிட்டுகிறாள் ஒரு அர்த்தம். இஷுன்னு வச்சுங்கோ. இணு எதுக்குன்னா யானைகள் பேரிலே இவ பரவி வர இவளை சேவிப்பதற்காக அடியார்கள் இவளை கிட்டுகிறார்கள். இணு ஆ கரீஷினி கரிங்கிற யானை பேரிலே ஏறி பவனி வந்தால் பவனி வர்றபடியால நம்ம அவ வந்து சேரணுமா? பவனி வர்றபடியால நாம அவளை சேவிக்க போனோமா? இந்த ரெண்டு ஒத்தருக்கு ஒத்தர் போறாள்ங்கிறதான் கரீஷினின்னு தெரிவித்தார். வியாக்கியாதா உதாகரித்து காட்டினார். வாசுதேவ சப்தத்தை போலே நாராயண சப்தத்தை போலேன்னார். அர்த்தம் என்ன? சர்வத்திர வசதீதி வாசுதேவா, எல்லா இடத்திலையும் வாசுதேவன் வசிக்கிறான், அதனால வாசுதேவன். ரெண்டாவது சொன்னார், எல்லாம் தன்னிடத்துல வசிக்க இடம் கொடுத்திருக்கான் வாசுதேவன். எல்லா இடத்திலையும் அவன் வசிக்கிறபடியால வாசுதேவன், எல்லாம் அவனிடத்துல வசிக்கிறபடியால வாசுதேவன் ஒரு அர்த்தம். ரெண்டாவது பார்த்தோம்னா நாராகா நாரங்களெல்லாம் அயனம். பகவான் நாராயணன் ஆறுனா நாரங்களிலே தான் வசிக்கிறான் நாராயணன். நாரங்களை தன்னிடத்திலே வசிக்க இடம் கொடுத்திருக்கான் நாராயணன். ஆக நாராகா அயனம் யஹாசகா நாராயணா, நாரங்களுக்கெல்லாம் தான் இடம் கொடுத்தான், நாரங்களை தனக்கிடமாக கொண்டுள்ளான். இப்படி ரெண்டும் இருக்கிறவா போலே கரீனு ஈஷு இணு தான் எல்லாரையும் சென்று அடைகிறாள், எல்லோரும் தன்னை வந்து அடைகிறார்கள். ஸ்ரயத்தே ஸ்ரீயத்தே கீழே பார்த்திருக்கோம் ரெண்டு தாத்து, தானும் போய் சென்று எல்லாராலும் வணங்கப்படுகிறாள், தான் சென்று பகவான வணங்குகிறாள். கரீஷினி இது இருக்கிறதுல கொஞ்சம் சுலபமான அர்த்தம். இதுக்கு மேல ரெண்டு தாத்து பிரிச்சார். கரீஷினிங்கிறத அழகா பிரிச்சு காட்டினார். கரி ஈஷு இணு, அதுல கரினா கரி கிரு கர்த்தா செய்கிறவன்கிற தாத்து. கரிங்கிறதுக்கு கிரு தாத்துல இருந்து கர்த்தான்னு அர்த்தம் வச்சுக்கணும், செய்கிறவன். ஈஷு இச்சாயாம், ஈஷுன்னா ஆசைப்படுறது இச்சா, இணு கதௌ சென்று அடையிறது கிட்டுவது கதௌ. ஆக கரி கர்த்தா செய்பவன், ஈஷு இச்சா இணு கதௌ சென்று கிட்டுபவள். கர்த்தாங்கிறது எதனுடைய கர்த்தா தெரியுமா? தெரிவித்தார் தானு. கர்த்தானா பிரவிற்த்தி நிவிருத்திகளுக்கு கர்த்தா. அதாவது ஒரு அதிகாரி விட வேண்டியது எல்லாத்தையும் விட்டுட்டான், பத்த வேண்டியது எல்லாத்தையும் பத்துறான், வர்ணாசிரம தர்மத்தை விடாம பண்றான், எதது வேண்டாமோ ஐஸ்வர்ய கைவல்யங்களை தொலைச்சுட்டான், பகவத் பிரேமம் கைங்கரியத்திலேயே பிரவருத்தனா இருக்கான். இந்த மாதிரி காரியங்களை பண்ணிட்டே இருக்கிறவன் கர்த்தா கிருதாத்து. அதுக்கு மேல ஈஷு இச்சான்னா என்ன அர்த்தம்னா இப்படி பிரபன்னனான அதிகாரியினிடத்திலே ஆசை வைக்கிறாள் இஷு இச்சா. அதுக்கப்புறம் இணு கதவ் என்னன்னா அவனை தான் சென்று கிட்டுகிறாள் இணு கதவ். ஆக கர்த்தானா பிரபன்னன், இஷுன்னா பிரபன்னனிடத்துல ஆசை வைக்கிறாள், இணு கதவுனா அவனை சென்றும் கிட்டுகிறாள். ஆக பிரபன்னனிடத்துல ஆசை வைத்து அவனை சென்று கிட்டுபவள் கரீஷினி என்று ஒரு அர்த்தம் காட்டினார். அதுக்கப்புறம் மற்றொரு அர்த்தம் தெரிவித்தார். கரீனு யானை, இஷு ஐஸ்வர்ய. இப்ப யானை பேர்ல பவனி வராள்னே அர்த்தம் சொல்லலாம் இந்த இடத்துல. யானை கரீனுன்னா யானை, இஷு இணுன்னா யானை பேர்ல பவனி வந்து அடைபவள். மற்றொரு அர்த்தம் தெரிவித்தார். கரீனா மறுபடியும் கர்த்தா. என்ன காரியம் இங்க என்ன? ஜகத்தை சிருஷ்டிக்கிற முதலான காரியங்கள். ஜகத்தை தானும் சிருஷ்டித்து சிருஷ்டிக்கப்பட்ட பதார்த்தங்களை தான் சென்று அடைகிறாள். சிருஷ்டிக்கப்பட்டவர்கள் தன்னை அடையும்படி ஆக்குகிறாள். அது ஈஷு எணுன்னு தாத்தி வச்சுக்கலாம். பல அர்த்தங்கள். கரீனுன்னா கர்த்தா, கர்த்தாங்கிறது பிரபன்னன் முதலான அதிகாரிகள், இவளால அடையப்படுறான் ஆசைப்படப்படுறான். இன்னொன்னு கரியனுன்னா யானைன்னு வச்சுக்கணும், யானை பேர்ல பவன வரா. இன்னொன்னு கர்த்தான ஜகத்து சிருஷ்டி ஸ்திதி முதலானவர்கள், ஜகத்தை படைத்து அவர்களை அடைகிறாள் அடைவிக்கிறாள். இப்படி பல அர்த்தங்களாலே கரீஷினின்னு தெரிவித்தார். ஆக கந்தத்வாராம் துராதர்ஷாம் நித்தியபுஷ்டாம் கரீஷினி. கடைசியா சொன்னார் சுவாமி தானு கரீஷினி ஈஸ்வரீகம் சர்வபூதானாம் தாமிகோபக்வயே ஸ்ரீயம். ஈஸ்வரீகம் சர்வபூதானாம், சர்வபூதங்கள் எல்லா ஜீவராசிகளுக்கும் தான் தான் சுவாமி. இந்த இடத்துல பூ சத்தாயாம்னு தாத்து. சர்வபூதானாம்னா எல்லாருக்கும், எல்லாருக்கும் யாருக்கு தெரியுமா? அச்சேதன சேதன ஈஸ்வரன் மூணு பேருக்குமே தான் தான் ஈஸ்வரி. ஈஸ்வரீகம் சர்வபூதானாம்னார். இது தேவையில்லை, இதுதான் நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம். பராசக்தி விதைவ ஸ்ரூயதே, ஈஸ்வரனுக்கும் சேர்த்து இவளை ஈஸ்வரின்னு ஒத்துக்கிறது பராசக்தி சம்பிரதாயம். இப்ப அதைத்தான் இங்க சொல்றாரானா, ஐயோ அப்படி சொல்ல வரலன்னா மத்ததுக்கு தான் ஈஸ்வரியா இருக்கா, தான் அவனை தன் குணங்களாலே அடக்கி வைத்திருக்கிறாள். அதனால அவனுக்கு ஈஸ்வரின்னு அர்த்தமே தவிர அவனுக்கு நிகர் தான்கிற அபிப்பிராயம் இல்லை, அவனை விட உயர்ந்தவள்ங்கிறது இல்லை. அவனை விட உயர்ந்தவள்னு பராசக்தி வாதம் பண்ண வந்தா அதுல பிராட்டிக்கே இச்சை இல்லை. அதுக்கு அவள் இருக்க போறா. இருக்கா தானும் பராசர பட்டர் கட்டப்பட்டு துவமாசீர் மாதா ஸ்வதஸ்ரீஹி துவமசி விஷ்ணோஹோ, நீ விஷ்ணுவுக்கு அடிமை அடிமைன்னு இவ்வளவு தூரம் பேசினதுக்கெல்லாம் அர்த்தமே இல்லாமல் போகும். ஆக பிரம்மம் பகவான் ஒத்தன் தான், அதுல எந்த சந்தேகம் இல்லை. நிறைய வாக்கியங்கள் உதாகரிக்கிறார். பகவான் பிரம்மம் ஒத்தனேங்கிறத பார்த்தோம்னா பல பல வாக்கியங்கள். ஆக அவனுக்கு அடங்கினவள், அவனுக்கு சேஷபூதை, அவனுக்கு பிரகாரமாக இருக்கிறவள். சாஸ்திரம் சொல்றது ஈசதே தேவ ஏகா தேவன்கிற பிரம்மம் ஒத்தந்தான். என்ன என்ன சொல்ல வரலாம்னா, பிராட்டிங்கிறது இன்னொரு பிரம்மம் சில பேர் சொல்லலாம். பிராட்டி ஈஸ்வரீகம் சர்வபூதானாம்னு சொல்லியிருக்கோம் இல்லையோ, அப்ப அவனை விட அவள் பெரியவள், மூணாவது தீர்க்கா பிரம்மம் அப்படின்னு சொல்ல பார்க்கலாம். இது எதுவுமே கிடையாதுன்னுட்டார். அவனுக்கு அடங்கியவள் தான் அவள், புருஷகார பூத்தை தான் அவள். அவனை முன்னிட்டு கொண்டுதான் அவனை பத்த வேண்டும். ஆனா ஏன் அவனுக்கும் ஈஸ்வரின்னு சொல்றதுன்னா, தன் அழகாலும் தன் குணங்களாலும் அவனை வசப்படுத்தி வைத்திருக்கிறாள். அதனால ஈஸ்வரின்னு சொல்லிட்டு இல்லைன்னா பிரம்ம இன்னும் ஆயிட போறதா? ஈசத்தே தேவ ஏகஹா, இது ஸ்வேதாஸ்வத உபனிஷத்து. தேவன் ஒருத்தன் தானே தவிர ரெண்டாவது கிடையாது. ஏகோகவை நாராயண ஆசீத் ந பிரம்மா நேசானஹா, ரெண்டாவது பிரம்மம் கிடையாது. அது வாக்கியம் மகோபனிஷத் வாக்கியம். ந தத்தமச்ச அபியதிகச்ச திருஷ்யதே, ஸ்வேதாஸ்வதர் உபனிஷத்து. அவனுக்கு சமமும் கிடையாது, மேம்பட்டவனும் கிடையாது. ந தத்த ஈசே கச்சன ந தச்ச பிரதிமாஸ்மி, தைத்திரிய நாராயணவல்லி சொல்லித்து அவனுக்கு நிகரானவனோ மேம்பட்டவனோ கிடையாது. பதிம் விஸ்வஸ்ய ஆத்மேஸ்வரம், தைத்திரிய உபனிஷத்து சொல்லித்து தானே தனக்கு பதி, தானே தனக்கு ஈஸ்வரன், தனக்கு ஒரு ஈஸ்வரி இல்லாதவன் பகவான். அதையும் சொல்லிடுத்து. மேல சொல்லிட்டு ஏக சுதந்திரோ ஜெகதோ பபூவ, இந்த ஜகத்துக்கெல்லாம் சுதந்திர காரணம் பிரம்மம் ஒண்ணுதான், நாராயணன் ஒத்தந்தான். ஏக சாஸ்தா ந த்விதீயோஸ்தி சாஸ்தா, சாஸ்தா நியமனம் பண்ணுபவன் ஒருத்தன் தான், ரெண்டாவது நியமனம் பண்றதுக்கு ஆளே கிடையாது. ந தத்சமோஸ்தி அபியதிக குதோன்யா, கீதா வாக்கியம். நாஸ்தி நாராயண சமோன பூதோன பவிஷ்யதி, சாஸ்திர வாக்கியம். இப்படி ஆயிரக்கணக்கான சாஸ்திர வாக்கியங்களை பார்த்தாலும் அவனுக்கு
ஆறு கிடையாது. அவன் ஒருத்தன் தனி தெய்வம். ஆழ்வார் தெரிவித்தார், தனிமா தெய்வ தடிரடுக்கீழ் ஊதலன்னி அவனடியார் தனிமாக்கரவி இன்பமே நாளும் வாய்ந்த நங்கட்டே தனி மா தெய்வம்.
ரெண்டாவது தெய்வம் இல்லை. பிரம்மங்கிறது ரெண்டாவது இல்லை. பிரம்மம் பக்கத்துலயும் உட்கார போறது இல்லை, கீழே உட்காரது போறது இல்லை. ஒரே பிரம்மம் பகவான் தான். அப்ப இவ ஆறுனா ஈஸ்வரீகம் சர்வபூதானாம், ஜகத்தத்தனையே தான் ஈஸ்வரியா இருக்கா, அவனுக்கு விஷ்ணு பத்னியா இருக்கா. தேசிகன் ரொம்ப அழகா தாத்பரிய சந்திரிகையிலே கீதா பாஷ்யத்தினுடைய ஆரம்பத்தில் அற்புதமா சாதிக்கிறார் சுவாமி. ஈஸ்வரீகம் சர்வபூதானாம்னு சொல்லியிருக்கே, அதனால ஒருவேளை பூதங்களுக்கெல்லாம் ஈஸ்வரி அவதான்னா அப்ப பகவானுக்கு சேர்த்து அவதான் ஈஸ்வரின்னு சொல்லி ஆகணுமே, சொல்லலாமான்னு அவர் அழகா எழுதினார் அந்த இடத்துல சுவாமி. இல்லையா, அப்படி சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த வாக்கியத்தை பாருங்க. அனவதிகாதிசய அனவதிகாதிசயத்துவ வச்சனாத் ஈஸ்வர வத்திரிக்த அசேஷ கோச்சரஸ்யாபி தத் ஐஸ்வர்யஸ்வ ஈஸ்வர அபிமதத்வாத் ந துவைராஜ்யாதி தோஷா அச்சேஷானா ஜகதோ விஷ்ணுபத்னி இது விஷ்ணுபத்னீத்வ வேஷேண ஹி சர்வஸ்ய ஜகதः இயமீஷ்டே ஈஸ்வரீகம் சர்வபூதானாம் இத்யத்ர து யத்யபி சர்வபூதானாமிதி பிரதிசம்பந்தி நிர்தேசாத் ஸ்திரீ பிரத்யா அனுசாரேண ஈஸ்வர பத்னீதி விவக்ஷான சக்யா ததாபி வாக்கியாந்தர பலார்த்தஸ்ய ததா அர்த்தத்துவ சித்தி. ரொம்ப அழகா எழுதினார் சுவாமி. இவ்வளவு தானும் ஈஸ்வரீகம் சர்வபூதானம்னா அச்ச ஈசானா ஜெகதா விஷ்ணு பத்னி, இந்த ஜகத்துக்கெல்லாம் ஈஸ்வரினது கூடவே விஷ்ணு பத்னி. இது தேசிகன் கண்டார், ஜகத்துக்கெல்லாம் ஈஸ்வரின்னு சொல்லித்துங்கிறதுக்காக அவனுக்கும் ஈஸ்வரின்னு சேர்த்து சொல்லுங்க, நான் வேண்டான்னு சொல்லல. அப்ப விஷ்ணு பத்னிங்கிறதுக்கு எப்படி அர்த்தம் சொல்றது? இப்போ விஷ்ணுவுக்கு பத்னின்னு சொல்லித்தா சேர்க்கிறார் தேசிகன் தானே, விஷ்ணு பத்னியா இருந்து கொண்டு ஜகத்துக்கு ஈஸ்வரி. தான் இருக்கிறது விஷ்ணு பத்னியா இருக்கா, ஜகத்துக்கு ஈஸ்வரியா இருக்கா? அப்ப என்ன ஆகும் தெரியுமா? விஷ்ணு பத்னிங்கிற நிலை அவளுக்கு போயிடுத்துன்னா ஜகத்துக்கு ஈஸ்வரிங்கிற நிலையும் தன்னடையே போடும். இது இருந்தால்தான் அது நடக்குமே தவிர, அப்ப அவனுக்கு இதைத்தான் ஏகோன சேஷித்துவம்னு சொல்லுவார்கள். ஒன்றை தவிர மத்த அத்தனைக்கும் சேஷி. ஏக ஊன, ஊனம்னா ஒண்ணு குறவு. இப்ப விம்சதின்னு சொல்லுவா, ஏகோன விம்சதினா பத்தொன்பதுன்னு அர்த்தம். இந்த இருபதுன்னு சொன்னா விம்சதி, ஏகோன விம்சதினா ஒண்ணு குறவுக்கு விம்சதிக்கு. இந்த சம்ஸ்கிருதத்துல பத்தொன்பதுக்கு நேர பாஷை இல்லை, அது சொல்லாது. இருபத்தி ஒன்பது கிடையாது, பத்தொன்பது கிடையாது, எந்த ஒன்பதுக்கு அதை பத்தி தெரியாது. முதல் ஒன்பதுக்கு மட்டும்தான் அதுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இந்த பத்தொன்பது இருபத்தி ஒன்பது முப்பது எது போனோம்னாலும் அதுக்கு அடுத்த எண்ணிக்கையை சொல்லி அதை விட ஒண்ணு குறைச்சல், இப்படிதான் அதுக்கு சொல்ல தெரியுமே தவிர அதுக்குன்னு ஒரு எண்ணிக்கையே கிடையாது சம்ஸ்கிருத பாஷையில. இது நல்லா நமக்கு இப்ப வந்து சேர்ந்தது. ஏகோன சேஷித்வம், ஒண்ணு குறைவான சேஷித்வம் பிராட்டியாருக்கு. எந்த ஒண்ணு குறைவு? பிரம்மத்தை தவிர மத்த அத்தனை பேருக்கும் தான் சேஷி அப்படின்னார். உடனே சொன்னார், சரி சுவாமி, பிரம்மத்தை தவிர அவ சேஷியா இருக்கட்டும், அப்ப எங்க கோஷ்டி தானே இருக்கட்டுமே, ஜீவாத்ம கோஷ்டியாகவே இருக்கட்டும். ஆனா சம என்ன தெரியுமா, ஜீவாத்ம கோஷ்டின்னா அவ்வளவு சுலபமா சேர்த்து விட முடியாதுன்னா என்ன கட்டம் அவர் இடத்துல ஆத்ம கோஷ்டியில சேர்த்தா அப்ப அத்தை ஈசானா ஜெகத்தகாங்கிறது அடிபட்டு போகும். வெறும் அத்தை ஈசானா ஜெகத்தகான்னு பார்த்தோம்னா ஜீவாத்ம கோஷ்டியில சேர்க்க முடியாது, வசதி வைக்கணும். சரி, ஈஸ்வர கோஷ்டியில சேர்த்துடலான்னு பார்த்தா விஷ்ணு பத்னி அடிபட்டு போடும். இப்ப ரெண்டுல என்ன பண்ணலாம்னா, ஒண்ணும் இல்ல சுவாமி, தமிழகம் இருக்கு, தமிழகத்துக்கு ஒரு முதல் மந்திரி இருக்கார். இந்த முதல் மந்திரி யாருன்னா எங்க கோஷ்டியில சேர்த்துக்க முடியுமா? முடியாது. அவர் முதல் மந்திரி முதல் மந்திரி சேர்த்தா உதவிடும், இவ்வளவுதான் நடக்குமே தவிர அவரை எங்க நம்மோட வந்து சேர்த்துக்கா, அவர் பெரியவர், நம்ம விட பெரியவர் தான் வாஸ்தவம். எங்க எல்லார விட அவர் பெரியவர் இல்லையோ, அதனால பிரதான மந்திரியை விட அவர் பெரியவர்னா அப்படின்னு சொல்ல முடியாது. பிரதான மந்திரிக்கு அடங்கினவர் தான். பிரதான மந்திரிங்கிற ஒரு தேசத்துக்கு இருக்கார், நம்ம நாட்டுக்குள்ள ஒருத்தி இருக்கா தானும் நம்ம நாட்டை விட பெரியவள்னா அப்ப நம்மளை விட வசதி தூக்கிவிட்டோம். பிரதான மந்திரியை விட அவ பெரியவள் யாரும் சொல்லிட போறது இல்ல. இப்ப என்னோட சேர்க்கலாமா? அவ முதல் மந்திரி என்னோட சேர்க்க முடியாது. பிரதான மந்திரியோட சேர்க்கலாமா? படி இல்லை. ஏன்னா அவருக்கு அடங்கினவள். அவளுக்கு அடங்கிறவள்னால அந்த கோட்டியில சேர்க்க முடியாது. என்ன காட்டில தலைவின்றால எங்கோட்டியில சேர்க்க முடியாது. பின் என்ன சேர்க்கலாம்னார்? இதுக்கு தான் சாஸ்திரம் அன்னைக்கே சொல்லிட்டு வம்பில்லாம அத்தை ஈசானா ஜெகதா விட்டு பத்னி. இதை விட்டுட்டு நாம குழப்பணும்னு ஆரம்பிச்சோம்னா கட்டம் தான். ஆக பகவானுக்கு பத்னியாக, நமக்கெல்லாம் ஈஸ்வரியாக, அவனை தவிர மற்ற அத்தனை பேருக்கும் ஈஸ்வரி, அவனை தவிர எல்லாருக்கும் ஈஸ்வரியாக அவனுக்கு அடங்கினவளாக இருக்கிறாள். பின் நீங்க சர்வபூதானாம்னு சொல்லித்தேனா அவனுக்கும் ஈஸ்வரி தானா? ஸ்வரூபத்தாலே அன்னு தன் அழகாலும் தன் குணத்தாலும் தன் புருஷகாரத்துவத்தாலும் என்னதான் இருந்தாலும் நம் கணவனார் கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்கா, அந்த மனைவிக்கு அடங்கினவனா கணவன் இருக்கிறதுல தப்பில்லை. ஆனா ஸ்வரூபத்தால் அடங்கப்படாது, குணத்தால் அடங்கணும்.
அது மட்டும்தான் முக்கியம். குணத்தால தாராளமா அடக்கி ஆளலாம். அப்படிதான் பிராட்டி தான குணத்தாலே அடக்கி வைத்துள்ளார். அத்த ஈசானா ஜெகதா விஷ்ணு பத்னி அது சொன்னார். ஈஸ்வரீகம் சர்வபூதானாம் தாம் இஹ உபக்வயே ஸ்ரீயம். அந்த ஈஸ்வரியான தேவரீர் இனி ஈஸ்வரி சப்தத்துக்கு அர்த்தம் சொல்றார். ஈஸ் வ ரீங் மூணு தாத்து திருச்சி நோட்டோம்னா ஈசன்னா ஐஸ்வர்யம், ஐஸ்வர்யத்தை கொடுப்பவள். வ வர்த்தனம் நிறைய தானம் நித்தியமாக வாசம் பண்ணுகிறாள். வ வர்த்தனேன்னு தாத்து இருக்கிறாள், நித்தியவாசம் பண்ணுகிறாள். ரீங்ஷயேன்னு தாத்து பாபங்கள் அத்தனையும் தொலைக்கிறாள். ஈஸ்வரி ஈஷ் ஐஸ்வர்யம் கொடுக்கிறாள். வ நித்தியமாக வர்த்திக்கிறாள். ரீங்ஷயே பாபத்தை போக்குகிறாள் ஈஸ்வரி. ஆக அபாரமான செல்வங்களை கொடுத்து நித்தியமாக நம்மோட இருந்து நம் பாபங்களையும் போக்குகிறாள் ஈஸ்வரி. ஈஸ்வரீகம் சர்வபூதானாம் தாம் இக உபக்வயே ஸ்ரீயம். அடுத்து சொல்லியிருக்கார் ஓம் ஈஸ்வர்யை நமஹா ஷடக்ஷரோக்கியம் மந்திரா சர்வ ஐஸ்வர்ய சமிருத்திதா. இந்த ஆறு அக்ஷரத்தோட கூடின மந்திரத்தை நாம் ஓதினோம் என்னால் சகல ஐஸ்வர்யங்களையும் நமக்கு கொடுக்குங்கிறது அபிப்பிராயம். ஆஹ் அலக்ஷ்மீர் மே நச்சதாம் தாம்பிரணே, என் அலக்ஷ்மி சேட்டையத்தானும் போக்கு. சுத்பிபாசாம் அலாம் ஜேஷ்டாம் அலக்ஷ்மீர் நாசயாம்யஹம் அபூதி மதவிருத்தஞ்ச சர்வான் நிர்மித மே கிருஹாத். என் வீட்டிலிருந்த அனிஷ்டத்தனையும் தொலைப்பாய். தொலைத்து உன்னிடத்துல என்ன பிரார்த்திக்கிறேன்? ஈஸ்வரீகம் சர்வபூதானாம் தாம் இக உபக்வயே ஸ்ரீயம். அவனுக்கு அடங்கியவளாக நம்ம எல்லோருக்கும் தலைவியாக இருக்கிற தேவரீர் நம்ம வந்து அனுகிரகிக்க வேண்டும். உம்மை அழைக்கிறேன்னு கூப்பிட்டது தாயாரும் வரட்டும். மிச்சம் ஆறு ஸ்லோகத்தாலே என்ன தெரிவிக்கிறாள்ங்கிறத நாளை சாயங்காலம் நாலு மணிக்கு இந்த கோஷ்டியிலே விண்ணப்பம் பண்ணுகிறேன்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.